நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் பட்டா கொடுத்த இடத்தை காணவில்லை. வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்ட திருநங்கைகள். ராசிபுரத்தில் இருந்து ஆத்தூர் செல்லும் சாலையில் பேருந்துகளை நிறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து கடும் பாதிப்பு. நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பொன்குறிச்சி கொப்பம்பட்டி கிராம பகுதியில் பத்து ஆண்டுகளாக பட்டா கேட்டு போராடிய நிலைமற்ற திருநங்கைகளுக்கு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் தலைமையில் பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா முன்னிலையில் பதினைந்து பட்டாக்கள் வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட பட்டாக்களை வைத்துக் கொண்டு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று பார்த்தால் சம்பந்தப்பட்ட இடத்தில் இலவச பட்டாவே இல்லை என ஊர்க்காரர்கள் விரட்டி விடுவதாக சம்பந்தப்பட்ட திருநங்கைகள் வட்டாட்சியர் அலுவலக அதிகாரிகளிடம் குற்றம் சாட்டினர். ஆனால் திருநங்கைகளிடம் அசல் பட்டா இருந்தும் பஞ்சாயத்து தலைவர் தேவை திருநங்கைகளுக்கு எப்படி பட்டா கொடுத்தார்கள் என கேவலமாக பேசி மிரட்டுவதாகவும், கலெக்டர்கள் வரட்டும் நான் பேசிக் கொள்கிறேன் என அநாகரிகமாக நடத்துவதாகவும் குற்றம் சாட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டதோடு சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ராசிபுரம் துணை காவல் ஆய்வாளர் சுரேஷ் திருநங்கைகளிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வட்டாட்சியரை நேரில் சந்தித்து இதற்கு தகுந்த தீர்ப்பளிக்கப்படும் என்று கூறியதை அடுத்து திருநங்கைகளை சாலை மறியலில் கைவிட்டனர். திருநங்கைகள் அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.
பேர் வந்து கனிஷ்கா. நான் ஆண்டலூர் கேட்டில் இருக்கேன். ராசிபுரம் தாலுக்காவிலேருந்து நாமக்கல் மாவட்டத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பட்டா கொடுத்தாங்க. இலவச மனை பட்டாவுக்கு வந்து ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அப்ளை பண்ணி எங்களுக்கு இப்போ தான் கிடச்சிது. பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதை கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் வந்து அதை வந்து எங்களுக்கு ஆர்ஐ சாரும் சரி, தாசில்தார் சாரும் சரி, எங்களுக்கு அளந்து கொடுக்க வரும்போது அந்த ஊர்க்காரங்க ஒவ்வொரு டைமும் வந்து தடுத்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்கள் நிலம் எதுன்னே எங்களுக்கு இன்னும் தெரியல. ஒவ்வொரு டைமும் அளக்க போகும்போது வந்து எங்களை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அங்கே இருக்கவங்க வந்து திருப்பி திருப்பி அமுச்சு விட்றாங்க. எங்கள் நிலம் எதுன்னே எங்களுக்கு தெரியாது. ஆனால் பட்டா எங்கள் கையில் தான் இருக்குது. எங்கள் நிலம் எது எங்களுக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அங்கே என்ன பிரச்சனை ஓடுதுன்னு எங்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு வந்து போலீஸ் ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க. தாசன் சார் தாசில்தார் சார் வந்து வேறு பக்கம் மீட்டிங் போயிட்டாரு. ஆர்ஐ சார் வந்து அங்கே வந்திருந்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு எங்களை நிலத்துக்குள்ளேயே எங்களை விட மாட்டேங்கிறாங்க. அப்படியே வெளியே நில்லுங்க, எதா இருந்தாலும் அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க, இல்லை போயிட்டு இன்னொரு நாள் வாங்கினு கிட்டத்தட்ட அஞ்சு டைமுக்கு மேலே வந்து எங்களை அத்து போட்டு தரேன்னு சொல்லி வர வச்சு வர வச்சு சும்மாவே அமுச்சு விட்றாங்க. அந்த ஊர்க்காரங்க வந்து நாங்கள் போய் அங்கே நின்னாலே வந்து பிரச்சனை தான் பண்ணுற பிரச்சனை பண்ணுற மாதிரி வந்து எல்லாம் ஒரு கும்பலாக வந்து எங்களை வந்து தாக்குற மாதிரியே முன்னாடி வராங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே நடந்த கிராம சபைக்கு கூட நாங்கள் போயிட்டோம். போயிட்டு அது இல்லாமல் வந்து எங்களுக்கு கனவு இல்லத்துக்கு பதிவு கூட நாங்கள் பண்ணிட்டோம். பட்டா கொடுத்து ஒரு அஞ்சு நாள் பத்து நாள்லேயே நாங்கள் வந்து அதுவும் பதிவு பண்ணிட்டோம். ஆனால் எங்களுக்கு இதுக்கு எந்த ரிசல்ட்டுமே இன்னும் வரல.